மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். பயங்கர சந்தோஷத்தில் இருப்பீங்க, குஷியில் இருப்பீங்க. சந்திரன் சுக்கிரன் சேர்ந்து சமசப்தமமாக சனி வக்கரம் அடைஞ்சு உங்கள் ராசி லக்னத்துக்கு பார்வை விழுகும் போது உங்கள் சந்தோஷத்துக்கு எல்லை கிடையாது. There is no boundary for your happiness. அந்த அளவுக்கு நல்லா இருப்பீங்க. உடம்பு நல்லா இருக்கும், ஃபிட்டாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. அத்தனை பேர் உங்கள் கூட நட்பாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள நிறைய சந்தோஷம், சுவாரஸ்யம், நிறைய பேர் வெளியூர் போகிறது, இன்பச் சுற்றுலா போயிட்டு வருவது. தீபாவளியை கொண்டாடுறவங்க பாதி பேர்னா தீபாவளியை வேற ஊருக்கு போய் என்ஜாய் பண்றவங்க பாதி பேர். சில்லுன்னு இருக்கக்கூடிய இடத்துக்கு நிறைய பேர் போயிருப்பீங்க. அது யாரெல்லாம் போயிருப்பாங்கன்னு சொல்லட்டுமா? மீனம், விருச்சிகம், கடகம், கும்பம், இந்த மாதிரி நாலு ராசிக்காரங்க கண்டிப்பாக எஸ்கேப்பு. இவங்கெல்லாம் கண்டிப்பாக வேற ஊருக்கு போயிடுவாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு கால பிரமாணத்தில் நீங்கள் இருக்க போறீங்க. உங்கள் லைஃபே மாறப்போகிறது. பயங்கர சந்தோஷம். இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு முக லட்சணமே மாறும். ஒரு குஷியாக இருப்பீங்க பார்க்கறதுக்கு. ரங்கநாயகி அம்மா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.